நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் வேலைவாய்ப்பு அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த விளம்பர பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தனியார் பள்ளிகளில் முதுகலை பட்டதாரி மற்றும் இடைநிலை ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த விளம்பர பதிவுகளை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். Teachers wanted, Sethu Irani matric higher secondary school, Kandramanickam, Sivaganga district, pincode 630204. So இந்த மெட்ரிக் பள்ளியிலிருந்து பல்வேறு ஆசிரியருக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள். ஸோ இதை பொறுத்தவரை முதுகலை பட்டம் வித் பிஎட் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் கூறியிருக்கிறார்கள். முதுகலை பாடங்களை பொறுத்தவரை physics, chemistry, maths, commerce, biology. So இந்த பாடங்களுக்கு முதுகலை ஆசிரியர்கள் தேவை என்று கூறியிருக்கிறார்கள். அதே போன்று PT assistant, UG teachers with BEd. So இதற்கான பாடங்களை பொறுத்தவரை சயின்ஸ், சோசியல் சயின்ஸ், இங்கிலீஷ் இந்த மூன்று பாடங்களுக்கும் பட்டதாரி ஆசிரியர்கள் தேவை என்ற விளம்பரம் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதே போன்று பிரைமரி டீச்சர்ஸ் வித் பிஎட், அதாவது இடைநிலை ஆசிரியர்கள் அனைத்து பாடங்களுக்கும் தேவை என்றும், அதே போன்று உடற்கல்வி ஆசிரியர் மற்றும் ஹிந்தி டீச்சர்ஸ் தேவை என்றும் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் உங்களுடைய பயோடேட்டாவை வித்தின் 7 டேஸ், அதாவது இந்த விளம்பர பதிவு வெளியான நாளிலிருந்து 7 நாட்களுக்குள் அனுப்ப வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அனுப்ப வேண்டிய மின்னஞ்சல் முகவரி sethuranimatric@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரியில் அனுப்பவும். தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் 9865574423. இந்த வாட்ஸ்அப் நம்பரில் மற்ற விவரங்களை கேட்டு அறியலாம். இதேபோன்று மற்றொரு தனியார் பள்ளியில் ஆசிரியர் வேலைவாய்ப்பு அறிவிப்பு விளம்பர பதிவு வெளியாகியுள்ளது. அதை பற்றியும் நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது சிவகங்கையில் உள்ள Sambhavika higher secondary school, near SIDCO, Sivaganga, pincode 630561. So இந்த பள்ளியிலிருந்து பல்வேறு முதுகலை பட்டதாரி ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்கள் தேவை என்றும், ஸோ மேல் அண்ட் ஃபீமேல், அதாவது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ பாடங்களை பொறுத்தவரை Tamil, English, mathematics, physics, chemistry, botany, zoology, accountancy, economics, commerce, computer science, history and PET. So இந்த பாடங்களுக்கு ஆசிரியர்கள் தேவை என்று அறிவிப்பு வெளியாக உள்ளது. குவாலிஃபிகேஷன், அதாவது கல்வி தகுதியை பொறுத்தவரை முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு எம்எஸ்சி அல்லது MA with BEd or MEd. So கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும் கூறியிருக்கிறார்கள். அதே போன்று பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை பொறுத்தவரை பிஎஸ்சி அல்லது பிஏ வித் பிஎட். அதே போன்று பிஇடி ஆசிரியரை பொறுத்தவரை எனி டிகிரி வித் பிபிஎட் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் கூறியிருக்கிறார்கள். ஸ்பெஷல் டீச்சர்ஸை பொறுத்தவரை ஸ்போக்கன் அண்ட் ஹேண்ட் ரைட்டிங். அதே போன்று பிரைமரி டீச்சர்ஸ் இடைநிலை ஆசிரியரை பொறுத்தவரை பிஎஸ்சி அல்லது BEd with DTEd or BEd இந்த கல்வி தகுதி பெற்றிருந்தால் இடைநிலை ஆசிரியராக பணிபுரியலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இடைநிலை ஆசிரியரை பொறுத்தவரை ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும், அதாவது பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பணியிடங்களுக்கு நேர்முக தேர்வு நடைபெறக்கூடிய நேரங்கள் காலை 9:30 மணி முதல் மாலை 4 மணி வரை. பள்ளி முகவரி secretary, Sambhavika higher secondary school, near SIDCO, Sivaganga. Mobile 8098552555. அதேபோன்று மற்றொரு அலைபேசி எண் 9787054044. மின்னஞ்சல் முகவரி svgsambhavika@gmail.com. So இந்த பள்ளியை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா முதுகலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை பொறுத்தவரை அனைத்து பாடங்களுக்கும் ஆசிரியர்கள் தேவை என்று அறிவித்திருக்கிறார்கள். ஸோ கல்வித் தகுதியை பொறுத்தவரை முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு PG with BEd or MEd என்று கூறியிருக்கிறார்கள். அதேபோன்று பட்டதாரி ஆசிரியர்களை பொறுத்தவரை யூஜி வித் பிஎட் என்று கூறியிருக்கிறார்கள். அதேபோன்று பிஇடி ஆசிரியரை பொறுத்தவரை எனி டிகிரி வித் பிபிஎட் என்று கூறியிருக்கிறார்கள். சம்பள வீதம் பொறுத்தவரை பார்த்திங்கன்னா ஸோ அனுபவத்திற்கேற்ப வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் நேரடியாக நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேரம் காலை 9:30 மணி முதல் மாலை 4 மணி வரை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.